ஒரு காடு. மரத்தடியில் இரண்டு புள்ளிமான்கள் படுத்திருந்தன. அம்மா மான் தன் குட்டியை பார்த்து, நீ எப்போதும் என் கூடவே இருக்கணும், தனியாக எங்கேயும் போய்விடாதே என்றது. ஏம்மா, தனியாக போகக்கூடாதா? நல்ல வேளையாக இந்த காட்டில் சிங்கம் புலியெல்லாம் இல்லை. இருந்தால் நம்மை அடித்துச் சாப்பிட்டுவிடும். ஆனாலும் வேட்டைக்காரர்களால் எந்த நேரமும் ஆபத்து உண்டு. எப்படி அம்மா? உன்னைப்போல் குட்டியாக இருந்தபோது நான் ஒரு வேட்டைக்காரனிடம் சிக்கிக்கொண்டு படாதபாடுபட்டேன். ஐயோ, அப்புறம் எப்படி தப்பி வந்தாய்? ஒரு நாள் நான் துள்ளிக் குதித்துச் சென்று கொண்டிருந்தேன். என் கால்கள் அங்கே விரித்து வைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டன. வேடன் வந்தான். என்னை வலையிலிருந்து விடுவித்தான். கால்களை நன்றாக கட்டி தூக்கிக் கொண்டு போனான். எங்கே அம்மா என்று பதற்றத்துடன் கேட்டது குட்டிமான். என்னை ஒரு பணக்காரரிடம் விற்றுவிட்டான். அவர் வீட்டிலிருந்த ஒரு பையனும் பெண்ணும் என்னை பார்த்ததும் துள்ளி குதித்து வந்தார்கள். என்னை கட்டி போட்டார்கள். பிரியமாக இருந்தார்கள். முள்ளங்கி, கேரட், முட்டைக்கோஸ், தக்காளி, வாழைப்பழம் எல்லாம் கொடுத்தார்கள். நான் எதையுமே சாப்பிடவில்லை. தண்ணீர் கூட குடிக்கவில்லை. நான் எதுவுமே சாப்பிடாமல் இருப்பதை பார்த்து வருந்தினார்கள். அப்பாவிடம் என் நிலைமையை எடுத்துச் சொன்னார்கள். அந்த அப்பாவும் யார் யாரையோ அழைத்து வந்து காட்டினார். என் வாய்க்குள் மூங்கில் குழாயை வைத்து அதன் வழியாக தண்ணீரை ஊற்றினார்கள். முள்ளங்கியையும் தக்காளியையும் நன்றாக அரைத்து தண்ணீரில் கலந்து பலவந்தமாக வாய்க்குள் செலுத்தினார்கள். அதனால் நான் சாகாமல் இருந்தேன். ஆனாலும் உடம்பு இளைத்தது. 10 நாட்கள் இப்படி செய்து பார்த்தார்கள். 10ஆம் நாள் நான் படுத்து விட்டேன். என் நிலைமையை பார்த்த அந்த பெண் குழந்தை, அப்பா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கத்தானே இதை வாங்கினீங்க? பாவம், இதற்கு உடம்பு சரியில்லை, செத்துப்போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறது. காட்டில் விட்டுவிடலாம் என்றாள். அன்று மாலையே ஒரு வண்டியில் என்னை ஏற்றி இந்த காட்டிலே கொண்டு வந்து விட்டுவிட்டார்கள். அம்மா மான் சொன்னதைக் கேட்டதும், பங்களா, தோட்டம், அன்பான பிள்ளைகள், தின்பதற்கு நிறைய காய்கறி, பழங்கள், இவ்வளவு இருந்தும் இங்கே வந்துவிட்டாயே என்றது குட்டிமான். என்ன இருந்தால் என்ன? என் அம்மா, அப்பா, சிநேகிதர்கள் எல்லாரையும் பிரிந்து இருக்க முடியவில்லையே. எப்போதும் என்னை அங்கே கட்டி போட்டே வைத்தார்கள். சுதந்திரமாக துள்ளித் திரிய முடியவில்லை. கேவலமான வாழ்க்கை. இப்படி அம்மா மானும் குட்டிமானும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தன. நானாக இருந்தால் திரும்பியே வந்திருக்க மாட்டேன். இவ்வளவு வசதிகள் இருந்தும் இந்த அம்மா ஏன்தான் திரும்பி வந்ததோ என்று குட்டிமான் நினைத்தது. ஒரு நாள் இரவு நேரம் யாருக்கும் தெரியாமல் குட்டிமான் புறப்பட்டது. காட்டின் எல்லைக்கு வந்துவிட்டது. விடிவதற்குள் மனிதர்கள் வசிக்கும் ஊருக்குள் போக வேண்டும். பங்களா ஒன்றுக்குள் புகுந்து கொள்ள வேண்டும். விடிந்ததும் அந்த வீட்டுக் குழந்தைகள் என்னை பார்ப்பார்கள், கட்டி அணைப்பார்கள், நிறைய தின்னத் தருவார்கள் என்று நினைத்தது. அப்போது ஒரு முயல் ஓடி வந்தது. அதை பார்த்ததும் குட்டிமான், முயலண்ணே, எங்கிருந்து ஓடி வருகிறாய் என்று கேட்டது. சிறிது தொலைவில் உள்ள நகரத்திலிருந்துதான். என்னையும் இன்னொரு முயலையும் வேடன் பிடித்துச் சென்று பணக்காரர் வீட்டில் விற்றுவிட்டான். ஒரு மாதம் சந்தோஷமாக வளர்ந்தோம். அந்த வீட்டுக் குழந்தை உமா என்னிடம் அன்பாக இருந்தாள். வெளியூரிலிருந்து உறவினர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு தடபுடலாக விருந்து வைக்க ஏற்பாடுகள் நடந்தன.
சமையல்காரர் எங்கள் அருகே வந்தார். என்னை பிடித்துத் தூக்கிப் பார்த்தார். பிறகு என்னோடு இருந்ததே அந்த முயலையும் தூக்கிப் பார்த்தார். என்னை விட அது கனமாக இருக்கிறது என்று அதை தூக்கிக் கொண்டு சமைக்கப் போய்விட்டார். என் உடம்பு நடுங்கியது. தப்பிக்க நினைத்தேன். ஆனாலும் உமாவை பிரிய மனம் வரவில்லை. இன்று அதிகாலை உமா என்னிடம் வந்தாள். சுற்றும் முற்றும் பார்த்தாள். பிறகு என்னை தூக்கிக் கொண்டு வேகமாக நடந்தாள். இந்த காடு தெரிந்ததும் கலங்கிய கண்களுடன் ஓடு ஓடு என்று அனுப்பி வைத்தாள். எனக்கு அன்பான உமாவை பிரிய மனம் இல்லை. உயிரைக் கொடுக்கவும் மனம் இல்லை. என்ன செய்வது? உண்மையா? பின்னே நான் பொய்யா சொல்கிறேன்? நம்மைப் போன்ற பிராணிகளை மனிதர்களில் பலர் பிரியமாகவும் வளர்ப்பார்கள், பிரியமாகவும் சாப்பிடுவார்கள். அம்மா பேச்சை மீறிச் சென்றிருந்தால் நம் உயிருக்கும் ஆபத்துதான் என்று நினைத்துக் கொண்டே ஓட்டம் பிடித்தது குட்டிமான்.